சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை விளக்க பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தின் செயலாளர் ஜெயபாலன் அவர்களே நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து என்று நினைக்க கூடியவர்கள் அவர் இதுக்கு கூடவே இருந்து பேசியவர்கள் எல்லாம் சொன்னாங்க மிகப்பெரிய போராட்டம் அரிட்டாப்பட்டியில் அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அந்த திட்டத்தை எதிர்த்தது ஏன்னா அது பாதுகாக்கப்பட்ட இடம் அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பாரம்பரியமான எத்தனையோ செல்வங்கள் அந்த இடத்துல புதைந்து கிடைக்கிறது அந்த இடம் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர்கள் போராடுகிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கிறது நம்முடைய முதலமைச்சர் அசம்பிளியில சட்டமன்றத்திலே அதற்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை கொண்டு வந்து நான் ஆட்சியிலே இருக்கும் வரை இந்த திட்டம் தமிழ்நாட்டிலே நிறைவேறாது என்று தெரிவித்த பிறகு அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அதை மறுபடியும் இனிமேல் இந்த திட்டம் இங்கே செயல்படுத்தப்பட மாட்டாது என்று அறிவிக்கிறது ஆனால் அந்த திட்டம் வருவதற்கு யார் காரணம் பாராளுமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே ராஜ்யசபாவில் மக்களவையில இன்னொரு பிரச்சனையில நாங்கெல்லாம் இதையும் சேர்த்து எதிர்த்து கொண்டு அங்கே போராடி கொண்டு இருக்கிறோம் ஆனா அங்க இருக்கக்கூடிய மாநிலங்களவையிலே இந்த சட்டம் அதாவது மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய இந்த மைனிங் லாஸ் கொண்டு வரப்பட்ட போது அதை நான் ஆதரிக்கிறேன் ஐ கம்ப்ளீட்லி சப்போர்ட் திஸ் பில் என்று தன்னுடைய உரையை ஆரம்பித்து இந்த மசோதாவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் நாங்கள் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி அந்த மசோதாவை ஆதரித்தது அதிமுக பேசியவரை மரியாதைக்குரிய மிக பெரிய ஒரு நீண்ட அரசியல் வரலாறு இருக்கக்கூடிய பாரம்பரியம் இருக்கக்கூடிய தம்பிதுரை அவர்கள் அப்ப எங்க போனார் எடப்பாடி எடுத்திருந்தால் அந்த சட்டம் நிறைவேறாவிட்டால் நம்ம இவ்வளவு போராடி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல நம்முடைய உரிமையை அங்க நீங்க ஆட்சியாளர்களுக்காக அங்கே நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்காக தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்தவர் நீங்கள் யார் துரோகம் செஞ்சது நீங்க தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை ஒவ்வொரு மாநிலத்திற்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒட்டுமொத்தமாக துரோகத்தை இழைத்து விட்டு இன்னைக்கு வந்து டங்ஸ்டன் பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு எத்தனை சட்டங்கள் மக்கள் விரோத சட்டங்கள் இஸ்லாமிய இஸ்லாமியதற்கு எதிரான சட்டங்கள் எல்லாத்தையும் கைகட்டி ஏன்னா அவருக்கு நிமிந்து நின்று பழக்கம் இல்லை இல்லையா வளைந்து கொடுத்தே பழகியவர்கள் வளைந்து நின்றே பழகியவர்கள் அதனால ஒன்றிய அரசாங்கத்திடம் வளைந்து கொடுத்தே தன்னுடைய நிலையை தக்க வச்சுக்கிட்டாங்க எல்லா சட்டத்துக்கும் வளைந்து கொடுத்தார்கள் இன்று அவர்கள் ஏன்னா தேர்தலுக்கு தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் பற்றி கூட இல்ல நம்முடைய சட்டமன்ற தேர்தல் போல்தான் எடப்பாடி அவர்களை தட்டி எழுப்பி வந்து திடீர்னு அரசியலுக்கு வருவார் அதற்கு பிறகு போவார் தெரியாது அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இதுல சில பேர் நாம் அது கூட இல்ல பேர் சொல்லக்கூடிய ஒரு எதிரி கூட அவர் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்திலே அவர் நின்று கொண்டிருக்கிறார் ஆனா தமிழ் துரோகிகளை எதிர்த்து தமிழ் மக்களின் தமிழ் இனத்தின் துரோகிகளை எதிர்த்து தமிழன் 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 என்று சொல்லிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய தமிழர்களை இழிவுபடுத்தக்கூடிய தந்தை பெரியாரை இழிவுபடுத்தக்கூடிய சில கூலிக்காரர்களை எதிர்த்து அரசியல் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அதனாலதான் ஒருவேளை பொழுது போடுவோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கவர்னர் கொண்டு வந்து வச்சிருக்காங்க அவரும் இல்லைன்னா எல்லாருக்கும் போர் அடிக்கும் இல்லையா அவர் நல்லா அவர் கவர்னர் மாதிரி இல்ல ஆளுநர் மாதிரி இல்லை நல்ல அரசியல்வாதி போல ஒரு எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி செயல்பட வேண்டுமோ அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அவர் சட்டமன்றத்திற்கு வருவார் ஆனா பாதியிலேயே எழுந்து போயிடுவார்